Cheers darlings. London தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஓகே, இன்னைக்கு வந்து இன்னொரு எபிசோட். நீங்கள் எல்லாரும் கேட்டதை நீங்கள் கேட்டதில் இன்ஃபேக்ட் நான் உங்ககிட்ட கேட்டேன், கொஸ்டினாக வச்சுருந்தேன், இங்கிலாந்தில் உள்ள இங்கிலீஷ் படிக்கலாமா மக்களேன்னு கேட்டிருந்தேன். ஸோ நீங்கள் எல்லாரும் கமெண்ட் அடிச்சிட்டீங்க, எஸ் அக்கா எஸ் அக்கா நீங்கள் போடுங்க அக்கான்னு சொல்லி ரொம்ப எனக்கு பூஸ்டிங்காக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பர்சனலாக இமெயில் அனுப்பிச்சிட்டீங்க. இதுக்கு வந்து எப்படி சொல்லணும்க்கா, how are யூனா நாங்கள் எப்பவுமே ஃபைன் ஃபைன்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்காக்கா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் இமெயில் அடிச்சிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. ஓகே, எனிவே நம்ம டாபிக்குள்ளே போயிடுவோம். முதல்ல நான் வந்து இங்கிலாந்தில் நான் இந்த எபிசோடு இது வந்து நிறைய எபிசோடாக போடுவேன். நான் எப்படி ஒவ்வொரு இங்கே உள்ள விதமான ஒரு இங்கே உள்ள இங்கிலீஷ் வந்து எப்படி நான் கற்றுக்கிட்டேன். எல்லாரும் வந்து ஒரு அங்கே நாட்டுக்கு போகும்போது நம்ம எல்லாம் ஓரளவு நல்ல ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஷன்ஸோடு தான் வருவோம். ஐஎல்டிஎஸ் அந்த காலத்தில் எனக்கு ஐஎல்டிஎஸ் எழுதாண்டானாலும் நான்லாம் எழுதிட்டு வந்தேன். இங்கே வந்து மாஸ்டர்ஸ் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா இருந்ததுனால ஊரில் வச்சே நான் எழுதிட்டு தான் வந்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரு லெவலுக்கு ஒரு இங்கிலீஷ் படிச்சுட்டு தான் வருவோம். ஆனால் இங்கே வந்து நம்ம சாதாரண மக்களோட மக்களாக நம்ம ஒர்க் பண்ணும்போது அவங்களுடைய இங்கிலீஷ் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து எப்படி அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அதெல்லாம் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ புதுசாக வர்றவங்களுக்கு, இல்லை இந்தியாவிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வேறு நாடுகள்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முத முத நம்ம ஒரு இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு முன்னால் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லாரும் சொல்கிறதா நானும் சொல்கிறேன், திரும்ப எம்ஃபசைஸ் பண்ணுறேன், English is a language, it's not a knowledge. Okay, இதனால இங்கிலீஷ் தெரியலை, இங்கிலீஷ் நான் தப்பாக பேசுகிறேன் உடனே ஐயோ நான் தான் வந்து உலகத்துக்கு உள்ள ஒன்றுமே என்ன படிக்காதவன், எனக்கு வந்து ஒரு தலையில சரக்கே இல்லைன்னா நினச்சிடாதீங்க. No no no, English வந்து ஒரு செகண்ட் லாங்குவேஜ், இரண்டாவது மொழி தான், நம்முடைய தாய்மொழி கிடையாது. அப்படிதானே, அது இரண்டாவது மொழி. அப்போ வந்து அதில் வந்து நம்ம பேசும்போது நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம், நிறைய என்ன அதில் நிறைய வந்து அவங்க அவங்க பேசுகிற மாதிரி பேசாது, கிராமட்டிக்கலி நிறைய மிஸ்டேக் வரும், கிராமர் மிஸ்டேக்ஸ்லாம் நிறைய வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. அது நிறைய பேருக்கு என்னடான்னா நம்ம ஊர்லேயும் சரி இங்கேயுமே சரி ஒரு தாழ்வு மனப்பான்மை, எனக்கு வந்து கரெக்டாக இங்கிலீஷ் தெரியல, என்னால் வந்து பேசி நம்ம நீந்தி வந்துக்கிட முடியாது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை. எப்பவுமே எல்லாருக்குமே சொல்றது, நம்மக்கிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துட்டுனாலே என்ன ஆகும்னா நம்மளுடைய நம்பிக்கை வந்து அப்படியே கீழே போயிடும். தன்னம்பிக்கை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சேர்ந்துருச்சுது. எல்லா வாழ்க்கையில வந்து எல்லாம் போனாலுமே அந்த தன்னம்பிக்கை வந்து மட்டும்தான் நமக்கு கடைசி வரை கை கொடுக்கும் இல்லையா? ஸோ இதை ரொம்ப நான் போர் அடிக்க விரும்பலை, பட் இதுதான் நான் சொல்ல வரேன். அதனால வந்து உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியலைன்னா தாழ்வு மனப்பான்மையில இது பண்ணாதீங்க. திரும்ப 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 பேசிக்கிட்டே இருங்க, நிறைய படம் பாருங்க, நிறைய டிவி ஷோஸ் பாருங்க, நிறைய படிங்க. ஆனாலும் இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து இதெல்லாம் படித்து வந்து நீங்கள் வந்து கொலோக்கியல் இங்கிலீஷில் வந்து பெரிய ஆள் ஆயிடலான்னா I don't know, அது நீங்கள் தான் ஜஸ்ட் என்ன இது பண்ணிக்கணும். எனிவேஸ், நான் வந்து வந்தப்போ உங்களுக்கு தெரியும், என்னைய வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், என்னுடைய இங்கிலாந்தில் செட்டிலான கதைங்கிற ஒரு 1 2 போட்டிருந்தேன். நிறைய பேர் பயங்கரமாக அதுக்கு வந்து வரவேற்பு இருந்துச்சு. ஸோ அந்த கதைகளே நான் சொல்லிருப்பேன் எப்படி நாங்கள் செட்டில் ஆனேன்னு. ஸோ நான் வந்த புதுசு 2001 பாருங்கள், எவ்வளோ வருஷத்துக்கு முன்னே நான் வந்த புதுசு. ஃபஸ்ட்டு மாதம் வந்து நான் எனக்கு ஒர்க்குக்கு இப்படி போயிட்டே இருந்தேன். அப்போ வந்து எங்கே நம்ம இருக்கிறது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஒரு கிராமத்தில் இருந்துட்டு இருந்தேன். நம்ம தூக்கி கொண்டு இங்கிலாந்தில் கொண்டு போட்டோம். அதுவும் லண்டன் மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இல்லை நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுறது இல்லையா, அது ரொம்ப இன்டீரியரான ஒரு பிளேஸு. அப்போ அவங்க பேசுறது இதெல்லாம் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த லண்டனில் கேட்குறவங்க ஆக்குபேஷனல் இங்கிலீஷ் மாதிரியெல்லாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சென்ட்டு, அவங்க சவுண்டு, ஒவ்வொரு அவங்களுக்குன்னு நம்ம இப்போ நம்ம சொல்லுவோம்ல ஊரில் வந்து ஒரு ஒரு பழமொழி சொல்லி நம்ம சொல்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அப்போது எப்படின்னா ஒரு நாள் டியூட்டி எனக்கு வந்து வார்டில் வந்து டியூட்டியில் வந்து எப்போவுமே உங்களுக்கு தெரியும் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரினா ரொம்ப வந்து பிஸியாக இருக்கும். பல நேரங்களில் நாங்கள் மத்தியானம் பிரேக்கு இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணுறது, மத்தியானம் ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் மிஸ் பண்ணுறது உண்டு. ஸோ நான் வந்து ஒரு இங்கிலீஷ் லேடி கூட அன்றைக்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேர் தான், அவங்க சீனியர் நர்ஸு, நான் ஜூனியர். அப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். பயங்கர பிஸி அன்னைக்கு வார்டு. ஸோ ஈவினிங் ஒரு மத்தியானம் வந்து சரியாக சாப்பாட்டு அந்த அந்த இது கூட வந்து சரியாக நாங்கள் எடுத்துக்க முடியல. என்ன சொல்கிறது, மத்தியானம் வந்து பிரேக்கு கூட நாங்கள் சரியாக எடுத்துக்க முடியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பிஸியாக இருக்கக்கூடிய அந்த ஈவினிங் டைமில் வந்து என்கிட்ட வந்து கேட்பா, ஹாய் ஃபேன்சி கப்பா. உடனே நான் வந்து ஃபேன்சியா கப்பா அப்படின்னு கேட்குறா. என்னடா இதுவா கேட்குறா அப்படின்னு நினச்சிட்டு ஃபேன்சி ஏதோ என்ன உனக்கு ஏதோ வேணுமான்னு கேட்குறானோ. கப்பாங்கிறது எனக்கு வந்து புரியலை. புரியலைனாலும் என் மனசுக்கு அப்போ இது பண்ணது கப்பானோடனே எனக்கு கப்பான்னு கேட்டுச்சு. கப்பாங்கிறது நம்ம ஊர்ல கப்ப கிழங்கு அப்படித்தானே. ஸோ அப்படிதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு நம்ம ஊர்ல இருந்து போற புதுசு பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் மனசுல வந்து தோணுச்சோடனே நான் வந்து இவ கப்ப கிழங்க தான் இவ கேட்கறா அப்படின்னு நினைச்சிட்டு, அதனால கப்ப கிழங்குக்கு வந்து இங்கிலீஷ்ல அப்படி கிடையாது. ஒரு வேளையில இவ நான் என்ன லாங்குவேஜ்னு தெரிஞ்சுட்டு கேட்கறேன், என் மனசுல என்னெல்லாம் அதை ஒரு சின்ன மூமெண்ட்ல ஓடிச்சுன்னு பாருங்க. நான் என்னுடைய லாங்குவேஜை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு இவ கேட்கறாளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் yeah I would love to have some kappa அப்படின்னு. அப்போ உடனே அவ would you like sugar in it அப்படின்னு கேட்டா. அப்போ நான் உடனே சுகரா, கப்ப கிழங்கு கூட நம்ம வந்து மீன் குழம்பு வச்சு தானே சாப்பிட்டு பழக்கம், இது என்ன சுகர்? ஒருவேளை இங்கிலீஷ்காரன் வந்து சுகரும் எல்லாத்துக்கும் சுகர் போடுவான், எல்லாத்துக்கும் ஹனி ஊற்றுவான். ஸோ அப்படி ஏதாவது ப்ரிப்பரேஷனாக இருக்குமோ, எம்மா அந்த கிழங்கு கூட நம்ம சுகர் போட்டு தின்னா நமக்கு எப்படி இருக்க போகுதுன்ட்டு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவள்கிட்ட சொல்லிட்டேன், ஐயோ no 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 I don't like sugar with my kappa, just kappa will do அப்படின்ட்டு. அவள் உடனே போயிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு அவ கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு எனக்கு கூப்பிட்டா. அதாவது எங்களுக்கு வந்து எப்போயுமே நர்சஸ் ஸ்டேஷன் பக்கம் ஒரு டீ ரூம் மாதிரி இருக்கும், ரெஸ்டிங் ரூம். ஸோ நான் அங்கே போகிறேன். போன உடனே நான் ரொம்ப பயங்கர பசி வேற, ஒழுங்காக ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் பிரேக்லாம் ஒழுங்காக எல்லாம் பயங்கர பசியில் போகிறேன். எல்லாம் நல்ல கிழங்கு வரும் அப்படின்ட்டு. அங்கே போனால் அவள் இப்படி ஒரு கப் எடுத்து நினச்சி, there you go, this is your cup அப்படின்னு சொல்லிட்டு அவ என்கிட்ட தந்தா. எனக்கு பார்த்தோட்ட மூஞ்சியெல்லாம் அப்படியே சுருங்கிருச்சது, என்னடா இவ இப்படி சொல்றா அப்படின்னு. ஓகே, இதுக்கு தான் இவன் இந்த டீக்கு தான், கப் ஆஃப் டீக்கு தான் அவ கப்பான்னு சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டாலும் எனக்கு வந்து சரி இவங்க ஏன் இப்படி சொல்றாங்க, ஏன்னா நான் எப்பவுமே ஒரு காரியத்தை நம்ம தப்பா பேசிட்டாலோ, தப்பு இல்லை இதெல்லாம் எனக்கு புரியாம ஏதாவது சொல்லிட்டா உடனே நான் அவங்ககிட்ட கேட்டுருவேன். ஓகே, ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது நான் அவங்ககிட்ட கேட்டேன், what is this cuppa, I have never heard this அப்படின்னு சொன்னேன். அப்பா சொன்ன, oh you didn't understand when I asked you, so cuppa means cup of tea அப்படின்னு சொன்னா. ஸோ அதுக்கப்புறம் தான் அடக்கடவுளே மீனும் கப்ப கிழங்குன்னு இது cup of tea. So would you like a cuppa? நீங்கள் வந்து இங்கிலீஷ், நீங்கள் வெளிநாட்டுல இருந்து ஊர்ல இருந்து இங்கிலாந்துக்கு வர்றீங்கன்னா யாராவது would you like a cuppa அப்படி இல்லைன்னா ஃபேன்சி, யூஸ்வலி அவங்க சொல்றது ஃபேன்சி அ கப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கப் ஆஃப் டீ, அதுக்கு தான் கேட்குறாங்க. ஒரு கப் உங்களுக்கு வந்து டீ வேணுமான்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ இப்படி தான் நான் முதல்ல ஒரு அவங்களுடைய கொலோக்கியல் லாங்குவேஜை நான் படிச்சுக்கிட்டது. ஸோ நான் சொல்லக்கூடிய எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளோடு தான் சொல்லுவேன், நான் எப்படி கற்றுக்கிட்டேன் இங்கே உள்ள இங்கிலீஷுன்னு. ஸோ வந்து என்னுடைய எக்ஸாம்பிள்லாம் எப்படி இருக்கும்னா, நான் என் வேலையை சேர்ந்ததாக இருக்கும், என் கூட உள்ள ஒரு நர்சஸ் டாக்டர்ஸ் கூட பேசும்போது அவங்ககிட்ட இருந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இல்லைன்னா வந்து என்னுடைய இருக்கவே இருக்காங்க லட்சக்கணக்கில் என்னுடைய நோயாளிகள், நான் அவங்ககிட்ட எவ்வளோ பழகியிருக்கேன், அவங்க எனக்கு நிறைய சொல்லி தந்துருக்குறாங்க, நிறைய வேர்ட்ஸ் இங்கே வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி தந்துருக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்டதாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நான் எக்ஸாம்பிள் சொல்லும்போது ஒன்றுலேயே ஒரு பேஷண்ட்டை பேசுனதா, இல்லைன்னா ஒரு என்ன கோ நர்ஸ்கிட்ட பேசுனதா, இல்லை டாக்டர் பேசுனதா, இப்படி தான் இருக்கும். நான் வந்து பக்கத்து வீட்டில் இல்லைன்னா நான் கடையில் இல்லைன்னா இதுக்குன்னு தனியாக புக்கெல்லாம் வாங்கியெல்லாம் படிக்கல. ஓகே, ஸோ எனிவே ஒரு நாள் வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இன்னொரு வேர்டு பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வார்டில் வந்து யூஸ்வலாக நம்ம டியூட்டி பண்ணிட்டு இருக்கும்போது, இதுவும் என்னுடைய வெரி வெரி ஏர்லி ஸ்டேஜில், ஓகே, ஒரு வந்து ஒரு 3 இல்லை 4வது வாரத்தில். ஸோ அப்படியே இருந்துட்டு இருக்கும்போது ஒரு தங்க வந்து ஒரு பேஷண்ட், அவங்க வந்து ஒரு ஏர்லி 30s இருக்கும், ஒரு 30லேருந்து 35 வயசுக்குள்ள ஒரு ஆண், ஒரு மேல் பேஷண்ட். அவர் வந்து என்ன சொல்வாருன்னா, அப்படி இருக்கும்போது nurse can I have a glass of water அப்படின்னு கேட்டார். அவருக்கு ரொம்ப ரொம்ப வந்து தாகம் போல். ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து போய் ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து எடுத்துக்கிட்டு கொடுத்தேன் அவருக்கு. அவர் உடனே அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை வாங்கிட்டு சியர்ஸ் ஹன் அப்படின்னாரு. நமக்கு அதை கேட்டோன்னே சியர்ஸ் ஹன் அப்படின்னு கேட்டோன்னே இப்போ கேட்கறது நல்லா தான் இருக்கு. ஆனால் அன்னைக்கு வந்து ஊர்ல இருந்து வந்து நின்ன நாட்கள் இல்லையா, நம்ம ஊர்ல வந்து அப்பமெல்லாம் வந்து சியர்ஸுங்கிறத வந்து நம்ம வந்து எதோட கோரிலேட் பண்ணி பார்த்துருக்கோம், ஒரு ஆல்கஹாலோட. அடுத்தது வந்து அவன் ஹனின்னு வேற சொல்றான். இதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டதில்லை, அப்படித்தானே? ஸோ நம்மள யாரும் ஹனி டார்லிங் 2001 ஹனி டார்லிங்னு எவனா வந்து கூப்பிட்டானா செருப்பு தான் மிஞ்சும், அப்படித்தானே? அப்படியெல்லாம் இருந்த நாட்கள். ஸோ வந்து இங்கே வந்து அவன் சியர்ஸ் ஹனின்னு எனக்கு ரொம்ப இதாகி போச்சுது. என்னன்னா நம்ம வந்து கிளாஸ் ஆஃப் வாட்டர் தானே நம்ம அவனுக்கும் தண்ணி கேட்டால் தண்ணி கொடுத்தோம், என்கிட்ட வந்து சியர்ஸ்ன்னு சொல்றான்னு எனக்கு மனசுல ஒரே இது. ஸோ அன்னைக்கு பார்த்து நல்ல காலம் எனக்கு மென்டர் கூட வந்து 1 to 1 மீட்டிங் இருந்தது. ஏன்னா மனசில் அது இது பண்ணிட்டே இருந்தது, அப்படியே போட்டு இது பண்ணிட்டே இருந்தது. நான் கொஞ்சம் சென்சிட்டிவ், யாரும் ஏதோ சொல்லிட்டாங்கன்னா முந்தி இப்பமெல்லாம் சென்சிட்டிவ் எல்லாம் போயிருச்சுது, எல்லாம் கொஞ்சம் பாட ரோஷம் எல்லாம் கொஞ்சம் போயிருச்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஆள். ஸோ ஈவினிங் வந்து அவங்க வந்து எனக்கு என்ன சொல்கிறது, அந்த 1-to-1 மீட்டிங்கில் நான் என் மென்டர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பேஷண்ட், அவர் வந்து யங் பேஷண்ட், மேல் பேஷண்ட், நான் வந்து கிளாஸ் ஆஃப் வாட்டர் என்கிட்ட கேட்டார், நான் வந்து அதை எடுத்து கொடுத்தேன். அவர் உடனே சியர்ஸ் ஹனின்னாரு. அது எனக்கு ரொம்ப I don't think it's professional, நான் ஒரு ப்ரொஃபஷ்னல் நர்ஸ் வந்து என்னைய வந்து அவர் இப்படி கேட்டுட்டாரு, அது எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடம் இருந்துட்டு அவங்க வந்து oh really I am so sorry, இது வந்து இங்கே வந்து யூஸ்வலாக பேசுறது அப்படின்ட்டு அவங்க, நான் வந்து வேணா அந்த பேஷண்ட்டை போய் பேசி பார்க்கட்டா அப்படின்லாம் முதல்ல கேட்டாங்க. இல்லை இல்லை நான் உன்கிட்ட வந்து ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவளுக்கு பயங்கர சிரிப்பு சிரிச்சுட்டு சொன்னா, இல்லை இங்கே வந்து நார்மலாக ஆட்கள் பேசுறதே இப்படித்தான், அதாவது சியர்ஸுங்கிறது வந்து thank you அப்படின்னு சொல்றதுக்கு, தேங்க்ஸுங்கிறதுக்கு ஒரு கொலோக்கியல் வேர்டு தான் சியர்ஸு. அப்புறம் ஹனி, டார்லிங், இதெல்லாம் வந்து நம்ம கூட வேலை பண்ணும்போது நம்மளுடைய பேஷண்ட்ஸ் ஆகட்டும், நம்ம கொஞ்சம் வந்து அவங்க கூட வந்து ஒரு ஒரு கொஞ்சம் வந்து அவங்க கூட வந்து ஒரு பழக ஆரம்பிச்சிட்டோம்னா, ஒரு பழக்கமான ஆட்கள்னா டார்லிங், ஹனி இதெல்லாம் வந்து சொல்றது ரொம்ப ரொம்ப யூஷாக நடக்கக்கூடிய ஒரு இதுதான். அவங்க வந்து நிறைய வேர்ட்ஸ் அன்னைக்கு எனக்கு சொல்லி தந்தாங்க. So I don't forget that word. அதனால LONDON THAMIZHACHI அக்கா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காலேஜில் படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க, வேலை பார்த்துட்டு இருக்க பிள்ளைங்களாம் போய் பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ஹனி டார்லிங் அப்படின்லாம் கூப்பிட்றாதீங்க. கூப்பிட்டுக்கிட்டு நீங்கள் கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க, அதுக்கப்புறம் அது செருப்படி விழுந்து அது விழுந்து இது விழுந்துட்டு திரும்ப வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து எக்கா நீங்கள் சொன்னதால தானே நாங்கள் அப்படி போய் கூப்பிட்டோம் பாருங்க எங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்ப வராதீங்க. ஸோ நான் இது வந்து இங்கே உள்ள பழக்கத்தை தான் சொல்கிறேன். ஓகே மக்களே, ஸோ அது ஒன்று. ஸோ சியர்ஸ்ங்கிறது thank you. இருங்க, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து திடீர்னு ஊர்லேருந்து இங்கே வந்திருப்பீங்க, ஹனி டார்லிங் ஒரு ஆம்பளை ஆள் நம்மளை பார்த்து சொல்லுவான் ஹனி டார்லிங், நம்ம வேலை பார்க்குற இடத்துல, இல்லைன்னா ஒரு கடையில் போகும்போது ஓகே டார்லிங் அப்படிம்பா. நமக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம அதெல்லாம் கேட்டு பழக்கம் இல்லை இல்லையா? நம்ம ஹஸ்பண்டே நம்மளை டார்லிங் சொல்லுவதில்லை. ஸோ வந்து இதில் வந்து இப்படிலாம் கேட்கும்போது ஒரு ஒரு ஆப்போசிட் செக்ஸ் நம்மகிட்ட பேசும்போது அது வந்து ஒரு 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 சின்ன ஒரு ஜர்க்கு தான் உண்டு பண்ணும். ஸோ அதெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டாம். These are all colloquial language. நீங்கள் வந்து இதை பேசி பழகிக்கலாம், கேட்டு பழகுற மாதிரி நீங்களும் திரும்ப டார்லிங், நீங்களும் திரும்ப இது 2-3 தடவை சொல்லிட்டீங்கன்னா இது வந்து உங்களுடைய பார்ட் ஆஃப் லைஃப் ஆயிரும். ஓகே, ஸோ அது ரெண்டாவது. மூணாவது, இந்த மூணாவதோட நான் ரொம்ப போட்டு இது பண்ணலை, இது நமக்கு இன்ட்ரோடக்டரி கிளாஸ் தானே, அதனால மூணாவதோட நான் முடிச்சுக்கிறேன். பட் மூணாவது என்னன்னா,
ஓகே, இன்னும் ஒரே ஒரு
வேர்டு படிச்சிடலாம். வேர்டு இல்லை, இது வந்து ஒரு கொஸ்டின், அதாவது சாதாரணமாக நம்ம கேட்கறது தான். How are you அப்படித்தானே? ஏன்னா நிறைய பேர் எனக்கு இமெயில் அனுப்பியிருந்தாங்க, how are யூக்கு வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம ஊரில் வந்து how are யூங்கிறத how do you two அப்படின்லாம் கேட்போம். இங்கே நான் அப்படி கேட்டதே இல்லை இதுவரை. யாரும் இங்கிலீஷ்காரங்க யாரும் என்கிட்ட வந்து how do you டூன்லாம் கேட்டதில்லை. How are யூனா how are you தான். அல்லனா ஹே how is it going அப்படின்னு சொல்லுவாங்க. Hey how is it going அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது, அப்படி ஒருத்தங்க கேட்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? I am fine. அதான் நம்ம படித்தது, I am fine. ஆனால் வந்து இங்கே உள்ளவங்ககிட்ட இருந்து, குறிப்பாக இங்கிலீஷ்காரங்கிட்ட இருந்து நான் இதுவரை I am fine அப்படின்னு ஒரு ஆன்சரை நான் கேட்டதில்லை. அவங்க சொல்கிறது என்னன்னா, நல்ல மூடில் இருந்தாங்களா fantastic, I'm doing really well, how about you அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா I'm good, I'm fantastic, I'm doing well அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஐ ஃபைனுக்கு பதிலாக அவங்க யூஸ் பண்ணுறது இதெல்லாம். இதே இது வந்து அவங்க ரொம்ப நல்லா இல்லை, ரொம்ப வந்து இப்போ நம்ம வந்து ரொம்ப நல்லா இல்லை, ரொம்ப ஒரு மூடெல்லாம் ரொம்ப ஆஃபாக இருக்குது, யாராவது how are you, எப்படி மாப்பிள்ளை இருக்கா, இல்லைன்னா எப்படி மக்களே இருக்கா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இருக்கேன்ப்பா, ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதுக்கு தான் இவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா அதுக்கு yeah could be better, it's fine, but I mean it's okay, but it's could be better அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நல்லா இருக்கலாம், ஏதோ இருக்கேன், ஓகே போயிட்டு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தான். இல்லைன்னா சொல்லுவாங்க not bad, not bad. அந்த மூஞ்சிலே வந்து அந்த இங்கிலீஷ்காரங்க வந்து பேசும்போது எப்பவுமே பயங்கர எக்ஸ்பிரஷனோட பேசுவாங்க. அந்த எக்ஸ்பிரஷன் வந்து நமக்கு வந்து அந்த அவங்க என்ன சொல்ல வராங்கிறதே நம்ம அதுல இருந்து புரிஞ்சிடலாம். Not bad அப்படிம்பாங்க. ஸோ அப்படின்னா ஏதோ இருக்கேன்பா, போயிட்டு இருக்குது அப்படியே அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இது. ஸோ அதான் வந்து how are யூக்கு அவங்க தரக்கூடிய ஆன்சர். ஸோ I am ஃபைன்னு வந்து நம்ம வந்து british இங்கிலீஷ் தான் நம்ம அது சொல்றது. பட் இங்கிலாந்தில் இங்கிலீஷ்காரங்க அப்படி டைரெக்டாக வந்து நமக்கு ஆன்சர் தர்றதில்லை. ஓகே, ஸோ இதை மாதிரி நிறைய சென்டென்சஸ், நிறைய வேர்ட்ஸ் இங்கிலாந்தில் எப்படி பேசுகிறாங்க, நம்ம பேசுகிற இங்கிலீஷ் என்ன, இங்கே வந்து என்ன, எப்படி அதை வந்து கன்வெர்ட் பண்ணி பேசுகிறாங்கிறத நிறைய நான் எபிசோடில் வரும். அதுக்குன்னு ஃபுல்லாக அதே போட்டிருக்கேன், அதே போட்டு போர் அடிக்கலாம் மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால நான் வந்து வர இடையில இடையில அந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போடுவேன். இது ஒரு டேஸ்ட் இருக்கிறனால மக்களே இந்த மூணு இதுவும் போட்டிருக்கிறேன். பட் வரக்கூடிய வீடியோஸ்லலாம் நிறைய இருக்கும். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம மூணு படிச்சுக்கிட்டோம். என்னது? Fancy a cuppa of tea. அப்புறம் என்னது? சியர்ஸ். Thank you சொல்லண்டா, cheers hon, cheers darling, <laughs> honey darling, cheers. அப்புறம் மூணாவது how are you அப்படின்னு ரொம்ப சிம்பிள். How are யூன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லணும் அதுக்கு? I'm good, I'm well, fabulous, fantastic. இல்லைன்னா என்ன? Okay, could be better, You know, not bad. Could be better, not bad. So இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய ஆன்சர். இதுதான் நீங்கள் கேட்க போகிற ஆன்சர் இங்கே உள்ளவங்க. ஓகே, ஸோ மூணு இது நம்ம இன்னைக்கு படிச்சுக்கிட்டோம். இதை மாதிரி ஒவ்வொரு எபிசோட்லையும் வந்து நான் இன்னும் இது வந்து ரொம்ப சிம்பிளானது நான் உங்களுக்கு சொன்னது. இதை விட நல்ல ஒரு இன்னும் நிறைய வந்து எப்படி ஃப்ளூவெண்ட்டாக பேசலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வரக்கூடிய எபிசோட்ஸ்லாம் நான் போடுவேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேற என்ன மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்னதெல்லாம் பேசி வீட்டில் பழகுங்க. Cheers, darlings.